இனிமேல் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைச்சர்களுக்கு உள்ள எந்த முஸ்லிம் அமைச்சர்களும் நியமிக்கப்பட மாட்டார்கள் பின் நாட்களில் அமைச்சரவை மாற்றங்கள் வந்து புதியவர்கள் நியமிக்கப்பட்டால் உண்டே தவிர இப்போதைக்கு யாரும் நியமிக்கப்பட மாட்டார்கள் என்பதை அடுத்து சொல்லிவிட்டார் ஆனால் பதில் இவர்கள் யாருக்கும் அனுபவம் இல்லை வெளியூர்ல இருக்கிறவங்களும் போகணும் விவாகரத்து என்றால் என்ன அலாக்கு என்றால் என்ன முத்தலாக்கு என்றால் என்ன சிவனாம்சம் என்றால் என்ன என்றால் என்ன என்பதை புரிய வைப்பதற்கும் ரெண்டுக்கும் மலைக்கும் மடவுக்குமான வித்தியாசம் இருக்கிறது அதை மினிஸ்டர்களாக நியமிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும் என்ன அனுபவம் இருக்குது இருக்குங்கிறது எனக்கு தெரியல ஏன்னா அனுபவம் தான் வரணும்னா முதல்ல இதுக்கு ஒரு பயிற்சி பட்டறை நடத்த வேண்டிய வரும் மினிஸ்டர்களுக்கு மினிஸ்டராக செயல்படுவது எப்படி என்று சொல்லி மூணு மாசம் கோஷா நடத்தியிலும் அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு இடம் தரவில்லை என்கிற ஆதங்கமும் எங்களுக்கு தந்திருக்க வேண்டும் எங்களுடைய அடையாளம் இல்லாமல் போயிருக்கிறது என்கிற விதமான கேள்வி நியாயமானது நீங்கள் அவங்களுடைய குடுத்தியல்ல இப்ப தராம விட்டுட்டான என்கிற விமர்சனம் நியாயமானது கிடையாது நீங்கள் எல்லாம் சரியானவர்களாக இருந்திருந்தால் கடந்த காலங்களில் ஒழுங்காக கட்சிகளை நடத்தி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருந்தால் இதுவெல்லாம் நடந்திருக்காது என்பதைத்தான் இந்த விவகாரத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம் வரமதுல்லாஹ் பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உயரிய மிக முக்கியமான ஒரு செய்தி தொடர்பான விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும் கடந்த பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு பிறகு என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை நியமனத்தில் இருந்து முஸ்லிம்களில் யாருக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்படவில்லை என்கிற ஒரு பாரிய கேள்வி நமக்குள் எழுந்திருக்கிறது அமைச்சரவையில் கேபினட்

அப்புறம் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் அக்குரணை ஜம்மியத்துலமாவினுடைய அலுவலகத்திற்கு அமைச்சர் விஜித் ஹேரத் அவங்க போயிருந்தாங்க போன இடத்துல அக்குரணையில் இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் வந்து இந்த கேள்வியை கேட்குறாங்க அந்த இடத்துல கண்டி மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம் பி ஃபஸ்மீர் அவர்கள் அதே போன்ற அக்குரணையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரியாஸ் அவர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க இருக்கும்போது தான் இந்த சம்பாசனை நடக்கிறது நிறைய இளைஞர்கள் கேட்குறாங்க ஏன் நீங்கள் ஒரு முஸ்லிமுக்கு ஒரு அமைச்சு பதவி கொடுத்துருக்கலாமே என்று சொல்லும்போது இல்லை நாங்கள் கொடுக்கல அதுக்கு அவங்களுக்கு அனுபவம் அனுபவம் என்று சொல்லி திரும்ப திரும்ப அதே பதிலை அமைச்சர் விஜய் தேகரத் அவங்க சொல்றாங்க இல்லை எங்களுக்கு அது கில்ட்டியா இருக்குது நீங்க கொடுத்துருக்கணும் என்று இளைஞர்கள் பேசுகிற நேரத்தில் எங்களுடைய செட்டப் இப்படிதான் நாங்கள் அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டோம் நாங்கள் ஒரு நாங்கள் நாட்டை இப்படி தான் நாங்கள் நிர்வகிப்போம்னு திட்ட தெளிவாக அடிச்சு சொல்லிட்டாரு விஜித ஹேரத் அவர்கள் அதை மீறி இளைஞர்கள் கேட்கும் போது அந்த கோணத்தில் நீங்க பேசுனீங்கன்னா அது இனவாத கோணமாக அது பார்க்கப்பட்டுவிடும் எனவே அப்படி கேட்காதீங்க முஸ்லீம்களில் பிரச்சனையை பேசுறதுக்கு முஸ்லீம்கள் தான் இருக்கணுமா ஹிஜாபு நான் அமைச்சராக இருக்கும் போது ஹிஜாபு பிரச்சனையை முடிக்கலையா என்று அவர் கேட்கிறார்

இப்போதைக்கு யாரும் நியமிக்கப்பட மாட்டார்கள் என்பதை அடித்து சொல்லிவிட்டார் ஆனால் அதற்கு சொல்லியிருக்கக்கூடிய பதில் இவர்களில் யாருக்கும் அனுபவம் இல்லை இதைத்தான் நம்ம பாராளுமன்ற பொது தேர்தல் நேரத்தில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா ஆல் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லீம் வேட்பாளர்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு இந்த சமூகத்தை பற்றின எந்த அளவுக்கு தெளிவு இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது அவங்க பழைய ஜேவிபி காரங்களாக இருக்கிறாங்களே தவிர சமூகத்தை தொடர்பான மேலதிக தகவல்களோ மேலதிக தெளிவுகளோ அனுபவங்களோ கொண்டவங்களாக அவங்க இல்லை என்கிற ஒரு குறைபாடு இருக்கிறது என்பதையும் நம்ம சுட்டிக்காட்டி இருந்தோம் எல்லா முட்டை கட்சியை ஒரே கூடலை போற்றாதீங்கன்னு பல மேடைகளை நானே பேசிக்கிட்டு தெரிஞ்சேன் அப்படி பேசப்பட்டும் அது பெரும்பாலான சகோதரர்களால் கவனத்தில் கொல்லப்படவில்லை எது எப்படி போனாலும் தற்போது அவர்கள் ஆட்சி அமைத்து இருக்கிறார்கள் அத்தனை பேரும் வாக்களித்திருக்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த விவகாரங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது ஆனால் ஒரு முஸ்லீம் தான் இதுக்கு இருக்கணுமா என்று சொல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் சொல்ற எங்களை பிரச்சனைகள் வரும் இல்லையா அதை பேசணும் என்னும் தான் அதற்கு அவர் அந்த பதிலை சொல்கிறார் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிறங்க ஹஜ்ஜிக்கு கொழும்புல இருக்கிறவங்க மட்டும் தான் போகணுமா வெளியூர்ல இருக்கிறவங்க அனுப்பணும் என்று சொல்றதுக்கு ஒருத்தர் முஸ்லீமாக இருக்க தேவையில்லை தான் அதே

தேவையில் வெளியூரில் இருக்கிறவங்களும் போகணும் விவாகரத்து என்றால் என்ன தலாக்கு என்றால் என்ன முத்தலாக்கு என்றால் என்ன ஜீவனாம்சம் என்றால் என்ன ஹுலா என்றால் என்ன என்பதை புரிய வைப்பதற்கும் ரெண்டுக்கும் மலைக்கும் அடுவுக்குமான வித்தியாசம் இருக்கிறது அதை சொல்றதுக்கு ஒரு முஸ்லீம் தான் இருக்கணும் ஏன்னா நமக்கு எல்லாம் தெரியும் சரோஜா போல்ராஜ் வீடியோ ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் அதில் அவங்க தெளிவாக சொல்லுவாங்க மகர் கொடுக்கிறதையே அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டால் ஒரு பொம்புளைய காசு கொடுத்து விலக்கி வாங்குற மாதிரி அவங்க பேசுறாங்க அந்த மகளுடைய லாஜிக் அவங்களுக்கு தெரியலை மகரை இஸ்லாம் கொடுக்க சொல்லுதுங்கிறதே தெரியல தெரியல அப்ப அவங்களுடைய பார்வை இப்படித்தான் இருக்கும் அதை கிளியர் பண்றதுக்காக லாஜிக்கலி மகர் என்றா இதுதான் ஜீவனாம்சம் இதுதான் குழாய் என்றால் இதுதான் இதுக்கு தான் நாங்கள் இதை செய்யறோம் தெளிவுபடுத்துறதுக்கு தான் ஒரு முஸ்லீம் அமைச்சர் அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக இருந்தது அது இனிமேல் இந்த அமைச்சரவையில் நடக்காது என்பது தெளிவாகிவிட்டது ஆனா என்னுடைய கணிப்பு சரியாக இருந்த இன்சா பின்னாட்களில் அது நிர்பந்தம் கருதியாவது நடக்க தற்கான வாய்ப்பு இருக்கிறது ஏன்னா மார்ச் மாதத்தில் ஐநா சபையினுடைய இடம் கூட இருக்கிறது அந்த இடத்திலிருந்து பேசுவதற்கு சில பேர் தேவைப்படுவார்கள் அரபு நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தேவைப்படுவார்கள் வெளிநாட்டில் இருந்து காசை கொண்டு வர்றதுக்கு தேவைப்படுவாங்க அந்த நேரத்தில் சில நேரங்கள் அவங்க உணர்ந்து எஸ் இப்ப அனுபவம் இல்லாட்டி நம்ம ஒருத்தரை தான் ஆகணும் என்கிற பெயரில் நியமிப்பதற்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியும் எது எப்படி போனாலும் ஒன்று மட்டும் நிச்சயம் அவங்க இதை இனவாதத்தில் செய்யல அவங்க இனவாதிகள் இல்லைங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் ஆனாலும் நம்ம இதை கேட்கறத அவர் இனவாதமாக பார்க்க ஏற்றுக்கொள்ள முடியாது இனவாதம் அல்ல இது நம்முடைய அடையாளம் அதற்காகத்தான் கேட்டு கொண்டிருக்கிறோம் எனவே நம்முடைய கோரிக்கை பிழை அல்ல அவர்கள் இனவாதத்தில் செய்யவில்லை ஆனால் அனுபவம் போதவில்லை என்று சொல்கிறார்கள் அவங்களோட மினிஸ்டர்களாக நியமிக்கப்பட்டுள்ளவங்களுக்கு மட்டும் என்ன அனுபவம் இருக்குதுங்கிறது எனக்கு தெரியலை ஏன்னா அனுபவப்பட்டுட்டு தான் வரணும்னா முதல்ல இதுக்கு ஒரு பயிற்சி பட்டுறை நடத்த வேண்டி வரும் மினிஸ்டர்களுக்கு மினிஸ்டராக செயல்படுவது எப்படி என்று சொல்லி மூணு மாசம் கோஸ்ஸா நடத்தியலும் ஜனாதிபதியாக செயல்படுவது எப்படின்னு கோஸ் முடிச்சிட்டா ஜனாதிபதி வந்திருப்பாரு பிரதமராக செயல்படுவது எப்படின்னு ஹணி அமரசூரி கோஸ் முடிச்சுட்டா வந்தாங்க அப்ப பிரதமருக்கும் அவங்க புதியவங்க தான் ஜனாதிபதிக்கும் இவர் புதியவர் தான் அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் தவிர விஜித ஹேரர் அதே போன்று ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்க லால் இது மாதிரி ஒரு சிலர் தவிர மற்ற அத்தனை பேரும் புதியவர்கள் ஈவன் ஹரிணி அமரசூரி அவங்க கூட பிரதமர் கூட எந்த அமைச்சரவையும் நடத்தி அனுபவம் கொண்டவங்க இல்லை எனவே அனுபவம் சொல் என்கிற கதை அவங்க சொல்றது லாஜிக்கலி முரணானது தவறானது வேற வழி இல்லாமல் அந்த பதில சொல்றாங்க எனக்கு என்ன என்ன தோணுகிறது எது எப்படி போனாலும் இந்த அமைச்சரவையில் அமைச்சு பதவி வழங்கப்பட மாட்டாது என்பது திட்டவட்டமாக நேற்றைய தினம் அவர் சொல்லிவிட்டார் எனவே தற்போதைக்கு அதை பற்றி பேசுவதில் எந்த பலனும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இந்த இடத்துல ரெண்டு சாராருடைய ரெண்டு விதமான பேச்சுக்களையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் முதலாவது என்னென்னு கேட்டால் நாங்கள் இவ்வளவு வாக்குகளை கொடுத்தும் எங்களுக்கு அவங்க அமைச்சு பதவியை தரலையே அது நல்ல என்று உண்மையில் ஆதங்கப்பட்டு கேட்கக்கூடிய கேள்வி இருக்கிறது சமூக அக்கறையில் முன்வைக்கப்படக்கூடிய வாதம் அது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அந்த வாதத்தை தாராளமாக மாக யாரும் முன்வைக்க முடியும் முன்வைக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் எனவே அது தவறு கிடையாது ஆனா இதே வாதத்தை இன்னொரு வித்தியாசமான கோணத்துல இன்னொரு சாரார் வைக்கிறாங்க என்னன்னா கொண்டு குடுத்த எல்லாருமே தூக்கி தூக்கி போட்டி அல்ல இப்ப பட்டுக்கருங்க இப்ப ஒரு அமைச்சர் கூட தரல பாத்தீங்களா உங்களுக்கு முன்வைக்கப்படும் வித்தியாசம் இந்த பகுதியால் வைக்கப்படக்கூடிய சமூகத்திற்கான ஆதங்கமும் கிடைக்கவில்லை என்ற கவலையும் இருக்கிறது இந்த பகுதியால் வைக்கக்கூடியது ஆதங்கம் கிடையாது விமர்சனம் இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா இந்த விமர்சனம் வைக்கக்கூடிய மாற்று கட்சியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்கல்ல நீங்க உருப்படியான ஆக்களை நீங்க நிறுத்தி இருந்தா இந்த கேள்வியே வந்திருக்காதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறோம் முதல்ல எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி இவர்கள் பல பேர் தேர்தல்லையே போட்டியிட மாட்டோம் என்று சொல்லி ஒதுங்கியதற்கான காரணம் என்ன ஜனாதிபதி தேர்தல் அனுரகுமார் திசாநாயக ஜெயிச்சு இல்லை சொல்லி சொன்னா இந்த அறுபத்தி நான்கு பேர் நாங்கள் தேர்தலையே போட்டியிடல என்று ஒதுங்கினாங்கல்ல இவங்க எல்லாம் ஒதுங்கியிருப்பாங்களா அதே குரூப் அதே கரப்ஷன் குரூப் அதே ஊழல் செஞ்ச குரூப் வந்து உட்கார்ந்து இருக்கும் இல்லையா ஆனா அவர் தனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதோடு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு நம்ம தேர்தலில் தோத்து போயிடுவோம் எனவே நாங்கள் அரசியலை விட்டே ஒதுங்குறோம்னு மஹிந்தானந்த அல்கமகே மாறியாக்கல் தேர்தல் கேட்டி ஒதுங்கினாங்களா இல்லையா இந்த மாதிரி ஒரு நிலை உண்டாகி இருக்கிறது அதுக்கு முன்பதாகவே அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒதுங்கி விட்டார்கள் அதே நேரத்துல தேர்தலின் போது கூட இந்த தேர்தலில் பல பேரை சமூகமாக எல்லா சமூகமும் ஒதுக்கி இருக்கிறார்கள் ஒரு சில பேர் அதை மீறி வந்திருக்கிறார்கள் அவர்களும் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது அவர்களுடைய அடுத்தடுத்த தேர்தல்கள் அவர்களுடைய நிலை என்னங்கிறத அவங்க தெரிஞ்சு கொள்ள முடியும் ஏன்னா சமூகத்தை எப்பொழுதுமே ஏமாற்றி கொண்டிருக்க முடியாது எனவே தான் இந்த அதே ஊழல்வாதிகள் அதே வயோதிகர்கள் அதை இளைஞர்களுக்கு வழிவிடாத அதே தன்மை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை ஒவ்வொரு தேர்தலையும் வந்து பொய்ய சொல்லி தேர்தலை கேட்டு போகிறது நான் அதை செய்வேன் இதை பொய் வாக்குறுதி கொடுக்கிறது இப்படியெல்லாம் கொடுத்த காரணத்தினால தான் மக்கள் வந்து புறக்கணிச்சு இவங்களுக்கு வாக்கு போட்டாங்களே தவிர இவங்களுக்கு தான் போடணும்ங்கிற விருப்பத்துல போட்டதும் கிடையாது உங்களுக்கு போட முடியாது என்று தான் போட்டிருக்கிறார்கள் அப்படி இருக்கும்போது நாங்கெல்லாம் சொன்னமா இல்லையான்னு நீங்க சொல்லக்கூடாது ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேட்டா நீங்க ஒழுங்கானவங்களை போடவே இல்லை இருபதுக்கு கை தூக்கி ஜனாதிரிப்புக்கு தொண போனவங்களுக்கே திருப்பி வேட்பு மனுவை கொடுத்துப்பட்டு அவங்களுக்கு வாக்களிங்கன்னா இவ்வளவு பெரிய கொடூரத்தை செஞ்சவங்களுக்கு வாக்களிப்பாங்களா அதுக்கு எதிராக வாக்களிப்பாங்களா இப்ப கேட்குற கேள்வி கேட்குற குரூப் எல்லாம் யாருன்னு பார்த்தா இந்த மாதிரியாக தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்களா இல்லையா கொடுத்தாங்க ஏன் கொடுத்தாங்க நீங்க உருப்படியான போடல இளைஞர்களுக்கு ஒரு சில இடங்களில் இளைஞர்களை போட்டாங்க அந்த இளைஞர்களும் யாரு எல்லாம் முக்கியமாக அவர்களுடைய ஆட்களை போட்டு கொஞ்சம் தட்டி கழிச்சு போறதுக்காக என்ன சில பேரை சரி இப்ப உங்களுக்கான தேசிய பட்டியல் கிடைச்சது அப்ப கூட இளைஞர்களுக்கு தான் வழிபட்டீங்களா உங்களோட எலக்ஷன் கேட்டு தோற்று போன இளைஞர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு தான் இப்ப தேசிய பட்டியல் கொடுக்கப்பட்டுச்சா எனவே சரவையில் முஸ்லிம்களுக்கு இடம் தரவில்லை என்கிற ஆதங்கமும் எங்களுக்கு தந்திருக்க வேண்டும் எங்களுடைய அடையாளம் இல்லாமல் போயிருக்கிறது என்கிற விதமான கேள்வி நியாயமானது நீங்கள் அவங்களுடைய கொடுத்தியல்ல இப்போ தராமூட்டுட்டான என்கிற விமர்சனம் நியாயமானது கிடையாது நீங்கள் எல்லாம் சரியானவர்களாக இருந்திருந்தால் கடந்த காலங்களில் ஒழுங்காக கட்சிகளை நடத்தி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருந்தால் இதுவெல்லாம் நடந்திருக்காது என்பதைத்தான் இந்த விவகாரத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும் எது எப்படி போனாலும் இனிமேல் இந்த அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு இடம் கிடையாது என்பது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அடுத்தடுத்த தேர்தல்களை அவதானத்தோடு நாம் கையாள வேண்டும் என்பதைத்தான் இது காட்டுகிறது சுயாதீனமாக எம்பிக்கள் வேண்டும் என்பதை பல மேடைகளில் நானே

அவர் அப்படி சொல்லி சொல்லியிருக்க கூடாது இருந்தது உண்மையிலே மனதளவில் கஷ்டமாக இருக்கிறது ஆனால் வெளிப்படையாக அவர் சொல்லிட்டாலே எங்களில் யாருக்குமே தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டார் ஆனால் அது அவருடைய புரிதலில் உள்ள பிழையாகத்தான் நான் பார்க்கிறேன் அவங்க கொடுத்திருக்கிற யாருக்குமே என்ன தகுதி அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்கிற கேள்வி இருக்கிற அதே நேரத்தில் அவங்க இனவாதிகள் இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கிறேங்க அந்த அடிப்படையில் தான் அவருடைய செயல்பாடுகளை இதுவரைக்கும் செய்திருக்கிறார்கள் இதற்கு பிறகு எப்படி செய்ய போகிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும் அல்லாஹு தாலா அனைத்து காரியங்களையும் மிகச்சிறப்பாக வழிநடத்தக்கூடியவன் எனவே இறைவன் புறத்திலிருந்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஒரு ஆட்சியாக அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக அனைத்து மக்களுடைய உள்ளுணர்வுகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சியாக அமைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது எனவே நாம் சரியை சரி என்றும் பிழையை பிழை என்றும் சொல்லுகிற மனதைரியத்தோடு இருக்க வேண்டும் நம்மளை பொறுத்த அந்த அரசாங்கம் நளவு செஞ்சால் நலவுங்கிறோம் பிழை செஞ்சால் பிழை என்று சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறோம் இந்த பதில் திருப்தியான பதில் இல்லை என்பதையும் மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் வாக்கிறதா ஓ ஆனால் அலமது இல்லாஹி ரம்பில் ஆளுமை